வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பணிபுரியும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமக்கர குருநாதர் அருணாபெருமான் தொடலைய சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவரிசைப்படி பாடல் எண்ணூற்றி எண்பத்தி ஏழு சொரியும் மாமுகில் என தூங்கும் திருவையாற்று தலத்து திருப்போடுக்கான பாராயணத்தை பொருளுக்கும் பழனியாண்டன் திருடும் திருவையாற்றமர் பெருமாளின் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா மாதர் மயிலில் அழுந்தாமல் மெய் அடியருடன் கூடி தேவரீர் வழிபட்டு வீடு பெற்றை பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். வீடு உற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் வந்து தஞ்சாவூருக்கு வடக்கில் ஏழு மைல் ஏழு மைல் ஏழு மைல் தொலைவில் உள்ள தலம். சப்தஸ்தானங்களுள்ள முதன்மையானது. மூவர் தேவாரமும் பெற்ற அற்புதமான தலம். தனன தானன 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 தனன தானன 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 தனன தானன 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்ப்போம். சொரிய மாமுகிலோ இருளோ குழல் சுடர்கொள் வாழினையோ பிணையோ விழி சுரதம் ஆரமுதோ குயிலோ மொழி இதழ் கோவை துவர அதோ இலவோ தெரியாயிடை துகள் இலா அனமோ பிடியோ நடை துணைகொள் மாமலையோ முளைதான் என உரையாடி பரிவினால் என்னை ஆடுக நான் ஒரு பழுதிலான் என வாழ்நுதலாரோடு பகடியே படியா ஒளியா இடர்படும் மாய பறவை மீது அழியா வகை ஞானிகள் பரவு நீள் புகழே அதுவா மிகு பரம வீடு அது சேர்வதும் ஆவதும் ஒரு நாளே. கரியமேனியன் ஆனிராழ்பவன் அரி அரா அணை மேல் வளர் மாமுகில் கனகன் மார்பது பீறிய வாளரி கனமாய கபடன் மாமுடி ஆறுடன் நாளும் ஓர் கணை கருணை கணையினால் நிலம் மீது உற நூறிய கருணைமால் கவிகோப கிருபாகரன் மருகோனே. திரிபுராதிகள் தூளல வானவ திகழவே முனியா அருள் கூர்பவர் தெருவை பாதியர் ஜாதி இல்லாதவர் தரிசேயே சிகரபூதரம் நீர் செய் வேலவ திமிர மோகர வீர திவாகர திருவையாரூரை தேவ கிருபாகர பெருமாளே. சொரிய மாமுகிலோ இருளோ குழல் சுடர் கொள்வாழினையோ பிணையோ விழி சுரர்தம் ஆரமுதோ குயிலோ மொழியிதழ் கோவை துவரைதோ துவரதோ இலவோ தெரியாயிடி துகள் இலா அன்னமோ பிடியோ நடை துணைகொள் மாமலையோ முளைதான் என உரையாடி பரிவினால் என்னை ஆழுக நான் ஒரு பழுதிலான் என வாழ்நுதலாரோடு பகடியே படியா ஒளியா இடர்படும் மாய பறவை மீது அழியாவகை ஞானிகள் பரவு நீள் புகழே அதுவா மிகு பரம வீடு அது சேர்வதும் ஆவதும் ஒரு நாளே. முதல் பகுதியை சொல்றார். இது நமக்கு பார்க்கும் பொழுது நமக்கு பரிச்சயமாக இருக்கும், எதை சொல்ல போறார் அப்படின்னு. அதாவது சொரிந்து மழையாய் விடும் இருண்ட மேகமோ அல்லது இருள்தானோ கூ கூந்தல், ஒளிகொண்ட வாழ்கள் இரண்டோ அல்லது மானோ கண், தேவர்களின் அருமையான அமுதம்தானோ அல்லது குயிலின் குரல்தானோ மொழி, வாயுதழானது கொவ்வை கனிதானோ அல்லது பவளமோ இலவமலரோ தெரியா கண்ணுக்கு தெரியாத உருவத்தோ உருவத்ததோ இடையானது, குற்றமில்லாத அன்னமோ பெண் யானையோ அண்ணனடையோ பெண் யானை நடையோ நடையானது, இரட்டையாய் உள்ள பெரிய மலைகளோ கொங்கைகளெல்லாம் கொங்கைகள் என்றெல்லாம் ஓமைகள் எடுத்து பேசி அன்புடன் என்னை ஆண்டருள்க நான் ஒரு குற்றமும் இல்லாதவன் என்று ஒள்ளிய நெற்றியுடைய மாதருடன் பகடியே வெளிவேச பேச்சுக்களையே பேசி படித்து நீங்காத துன்பத்திற்கு இடமான இந்த பிறவி என்னும் மாயக்கடலில் அழியாதபடி ஞானிகள் போற்றுகின்ற பெரும் புகழே உருவான சிறந்த பரம வீடது, அதாவது மேலான மோட்ச வீட்டை சேர்வதும் அங்கனம் சேர தகுந்தவனுமான சேர்ந்த தகுந்தவனாவதுமான ஒரு நாள் எனக்கு கிடைக்குமான முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் முதல் ரெண்டடி கண்ணபிரானுடைய பராகரம். கரிய மேனியன் ஆணிர் ஆள்பவன் அரி அரா அணைமேல் வளர் மாமுகில் கனகன் மார்பது பீரிய வாழரி கனமாய கபடன் மாமுடி ஆறு உடன் நாலுமோர் கணையினால் நிலம் மீது உற நூறிய கருணைமால் கவிகோப கிருபாகரன் மருகோனே. கரிய நிறத்தினன் பசு கூட்டத்தை மெய்த்தாழ்பவன் அரி திருமால் பாம்பனையின் மேல் துயில் வளர் கரிய முகில் பொன்னிறத்தனாம் இரணையனுடைய மார்பை கிழித்த வாழரி ஒளிவீசும் ஹரி அல்லது ஆளரி நரசிங்கம் பலமான மாயங்களில் வல்ல வஞ்சகனாம் ராவனுடைய பெரிய முடிகள் ஆறும் நாலும் அதாவது பத்தும் ஒரே பானத்தால், ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஒரே பானத்தால் நிலத்தின் மீது வீழும்படி தூளாக்கிய கருணை நிறைந்த திருமால் கவி வாலி என்னும் குரங்கை கோபித்து அழித்த கிருபைக்கு இடமானவன் ஆன திருமால் என்னும் பெருமாளின் மருகனே. திரிபுராதிகள் தூளல வானவர் திகழவே முனியா அருள் கூறுபவர் தெரிவைவாதியர் சாதி இல்லாதவர் தரிசை. சிவபெருமான சொல்றார், திரிபுர அசுரர்கள் தூளாகுமாறு சாம்பலாகுமாறு தேவர்கள் விளங்கும் பொருட்டு முனியா திரிபுராதியர் மேல் கோபித்து தேவர்களுக்கு அருள் மிக பாலித்தவர், தேவிக்கு தன் உடலில் பாதி கொடுத்தவர், ஜாதி என்பதே இல்லாதவரான சிவபெருமான் தந்தருடைய குழந்தையே. சிகரபூதரம் நீர்சை வேலவ திமிர மோகர வீர திவாகர திருவையாறுரை தேவ கிருபாகர பெருமாள். இது எம்பெருமானுடைய பராக்கிரமத்தை பூரா கொட்டுறார். எப்படி சிகரங்களுடைய கிரௌஞ்சமலையை தூளாக்கி அழித்த வேலாயுத கடவுளே, இருள் அதாவது அஞ்ஞானம் என்பதை போக்க வல்ல வீரசூரியனை திருவையாற்றில் எழுந்தருளியிருக்கும் தேவனே, கிருபாகரமூர்த்தியே பெருமாளை வீடது சேர்வதும் ஆவதும் ஒரு நாளே அப்படின்னு கொட்டியிருக்கார் இந்த பாட்டை. இப்போ இந்த பாடல்ல முதல்ல தெரியா இடைங்கிறார். தெரியா இடை வந்து இராத இடை, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இடையானது இல்லையோ அப்படிங்கிற மாதிரி இருக்குமா. அடுத்தது இந்த பாடலையும் கனகன் மார்பது பீரிய வாழரி, இரணியனுடைய மார்பை கிழித்த வரலாறு பல இடத்துல படிச்சிருக்கோம். கவி கோப வாலியை கோபித்து வாலியை வாலியை கோபித்தது வாலியை அட்டது, இதுவும் பல வரலாறு படித்த வரலாறு தான். திரிபுராதிகள் சிவபெருமான் அழித்த வரலாறு, திரிபுராதிகள் தூளரவானவர், தெரிவை பாதியர், தெரிவை பாதியர் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதெல்லாம் மோகர வீர, மோகரம்னா மயக்கம், இதெல்லாம் நம்ம நிறைய திருப்பூரில் படித்த வரலாறுகள் தான் அந்த பாடலில் மறுபடியும் வந்திருக்கு. இப்போ இந்த திருப்பூருடைய முதல் பகுதியில் விலைமாதருடைய அழகையெல்லாம் விரித்து கூறி அவருடைய அழகுகளையும் அவர் புரியும் சாலங்களையும் அறிவு மயங்கி அவர் வசப்பட்டு அவர் தரும் கலவி இன்பத்தை விரும்பி அவர் இட்ட ஏவல்களெல்லாம் செய்து உடல் நலமும் பொருள் நலமும் ஒருங்கே இழந்த பிறவி என்னும் பெருங்கடலில் விழுந்து அல்லல் பட்டு அழுந்தாது மெய்யடியாரோடு கூடியிருந்து இறைவனை வழிபட்டு மேலான வீட்டை அடைய அடிகளார் நமக்கு அறிவுறுத்துறார்.
அடுத்தது சில முக்கியமான குறிப்புகள், நிறைய படிச்சது தான் எல்லாமே. ஆ நிறை ஆள்பவன், ஆனா பசு, நிறைனா கூட்டம், பசு கூட்டங்களை வளைத்து மேய்த்து மகிழ்ந்தவன் கண்ணபிரான். நல்ல மேய்ப்பன். ஆயர்பாடியில் வளர்ந்தவன். ஆயர்கள்னா இறைவனை ஆய்பவர், இடையர்கள்னா இறைவனாகிய கண்ணனுக்கும் அவனை அடைய விரும்பும் மனிதர்களுக்கும் இடையிலிருந்து அவனை எப்படி அடையுது என்று காட்டும் ஞானிகள். ஆயர்கள் எப்போதும் கண்ணனையே தங்கள் மண்டல் தரித்து உண்ணும் சோறும் தின்னும் விட்டிலையும் பருகும் நீரும் கண்ணனேன்னு இருந்த ஞானிகள். அந்த ஞானிகளிடத்தில் வளர்ந்த பசுக்கள் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள். எனவே பசு கூட்டங்கள் வந்து பக்குவப்பட்ட ஆன்மாக்களை தான் குறிக்கும். பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு யாதொரு தீங்கும் நேராவன்னா அவைகளுக்கு உண்ண தேவையான புல் முதலியான இருக்கும் இடத்தை தெரிந்து உய்த்து பருவத்திற்கு நல்ல தண்ணீர் இருக்கும் இடத்தையும் காட்டி தக்க நிழலுள்ள இடத்துல ஓய்வு கொள்ள வைத்து அவைகளை காத்து அருள்பவன் கண்ணபிரான். பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் யாருக்கு தீங்கு பண்ண மாட்டாங்க, நன்மையே செய்வார்கள். அது மாதிரி கண்ணனால் நல்லுங்க மேய்க்கப்பட்ட பசுக்கள் ஆயர்பாடியிலிருந்து மக்களுக்கு என்றும் நீங்காத செல்வமாக திகழ்ந்தாங்க. தேங்காதே புக்கிருந்து சித்த முளை பற்றி வாங்க குடம் இருக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத பெருஞ்செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய்ம்பர். ஆண்டாள் சொல்றா நாச்சியார் திருப்பாவையில். ம் அற்புதம். தமிழ்நாட்டில் திருச்சேங்கல்லூர்னு ஒரு சிவத்தலம். அந்த திருத்தலத்தில் எச்சதத்தன்னு ஒரு வேதியருக்கும் பவித்திரைக்கும் மகனாக அவதரித்தவர் வீராசர சர்மர். வீராசர சர்மருக்கு முற்பிறவி உணர்ச்சி உண்டு. அதனால் அவர் ஐந்து வயதிலேயே வேதாகமங்கள் உணர்வை இயல்பாக பெற்றார். ஏழாம் ஆண்டில் அவருக்கு உபநயன சடங்கு வச்சாங்க. உலகின் முறைப்படி ஆசிரியர்கள் அவருக்கு வேதம் முதலிய கலைகளை கற்பிக்க தொடங்கினாங்க. அவைகள் தாங்கள் கற்பிப்பதற்கு முன்னரே அவைகளின் பொருள்களை விசார சர்மர் வந்து உணர்ந்து இருந்தது கண்டு ஆசிரியர்கள் அதிசயித்தாங்க. வேதாகமங்களின் பயன் ஆண்டவன் திருவடிக்கு அன்பு செய்தல் என்பதை துணிந்து அந்த அன்பில் விசார சர்மர் வந்து நிற்பராயினார். இந்த விசார சர்மர் தான் பின்னாடி இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு சண்டீஸ் நாயனார். ஒரு நாள் இந்த விசார சர்மர் ஒரு பொழுதுல வந்து மாணாக்களோடு வெளியே புறப்பட்டார். அந்த வேளையில் அவரோடு அந்த ஊர் பசுக்களும் வந்தது. அந்த பசுக்கூடத்தில் உள்ள ஒரு இளம் கன்று மேய்ப்பவனை முட்டை போணுச்சு. அவன் அதை கோலம் அடித்தான். அதை கண்ட விசார சர்மருடைய நெஞ்சம் பதைத்தது. அவர் மேய்ப்பன் அருகே சென்று அடிப்பதை தடுத்தார். பசுக்களின் மாண்பை நினைந்தார். பசுக்களின் உறுப்புகளில் தேவர்களும் முனிவர்களும் இருக்கிறார்கள். புண்ணிய தீர்த்தங்களாக இருக்கு. சிவபெருமான் அபிஷேகத்திற்கு பஞ்சகவியம் அளிக்கும் பெருமையை பசுக்கள் பெற்றிருக்கின்றன. அவர்களின் சாணம் திருநீற்றிற்கே மூலம். ஆண்டவன் உறுதியாகிய இடமும் பசுக்கள் இனத்தைச் சேர்ந்ததுன்னு எண்ணி எண்ணி நின்னார். மேலும் பசுக்களின் மாண்பை எண்ணி எண்ணி இந்த பசுக்களை மேய்த்து காப்பதை விட சிறந்த தொண்டு ஒன்று உண்டோ? இதுவே சிவபெருமானுக்கு ஒரு சிறந்த வழிபாடு உறுதி கொண்டார். ஆயனை பார்த்து, இந்த பசுக்களை நீ நீ மேய்க்க வேண்டாம், நானே செய்கிறேன்னார். ஆயன் நடுநடுங்கி கைகூப்பிக்கிட்டே போன ஓடி போனான். விசார சர்மர் அந்த அந்தணரின் சம்மதம் பெற்று அன்று முதல் பசுக்களை மேய்க்கும் திருத்தொண்டையை ஏற்றார். வேதம் ஓதும் பலன் வந்து எந்த உயிர்க்கும் தீங்கு நேராமல் ஒழுகணும், உலக நன்மைக்காக வாழணும். அந்தண குலத்தில் அவதரித்த ஒருவர் பசுக்களை மேய்த்த அற்புதம் இந்த புண்ணிய பூமியில் நடந்தது. விசார சர்மர் பசுக்களை மண்ணியாற்றங்கரையிலையும் வேறு இடங்களையும் மேய்ப்பார். பசும் பொருட்களை பறித்து பசுக்களுக்கு ஊட்டுவார். நல்ல துறைகளில் தண்ணீர் அருந்த விடுவார். அச்சத்தை தாமே முன்னின்று நிற்குவார். காலங்கள பசுக்களை வீடு போக பண்ணுவார். அவர் பார்வையில் பசுக்கள் முன்னிலும் அழகு ஒழுக செலுத்தன. அந்த ஊரில் இருந்த வேதியர்களும் மற்றொரு மகிழ்ச்சி அடைந்தாங்க. பசுக்கள் தங்களின் கன்றுகளை பார்க்கிலும் வேத கன்று ஆகிய விசார சர்மரை அதிகம் நேசித்து வந்தன. கன்றுகள் தங்களை பிரிந்தாலும் தளர்வது மட்டும் இல்லை. விசார சர்மர் பிரிந்தால் அவர் தளர்ச்சி அடையும். பசுக்கள் அவ அருகே செல்லும், தாமே பால் சொல்லும். அன்பு அன்பு அன்பு, இது அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அடுத்தது கனகன் மார்பது பீரிய ஆடல். கனகன்னா இரணியன், பீரிய பீறுதல் தான் கிழிக்கிறது. ஆடுன்னா ஆள் கூட்டல் அரி, மனித வடிவில் வந்த சிங்கம். அருமறை நூல் ஓதும் வேதியன் இரணிய ரூபா நமோ நம என அரிகரி நாராயணா என ஒரு பாலன் அவன் எவன் ஆதாரம் ஏது என இதன் உடனோ ஓது நீ என அகிலமும் வாழ்வான நாயகன் என ஏகி ஒருகனை தூணோடு மோதிட விசைகொடு தோள் போரு வாளரி உயிர்கொடு வாரா நிசாசரன் உடல் வீரும் உலக ஒரு தாளான மாமனும் உமையொரு கூறான தாதையும் உரைதரு தேவாசுராதிபர் பெருமாள் என்பார் இருகுடை திருப்புள்ள. அப்புறம் திருமால் வந்து நரசிங்க அவதாரம் புரிந்து வந்து கனகன் மார்புகின்ற வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம், பிரகலாதனுடைய வரலாறு. அடுத்தது திரிபுராதிகள் தூழல முனியா வானவர் திகழவே அருள் கூறுவோர். திரிபுர தகனம் இதுவும் நம்ம பல பாடல்களில் பல இடங்களில் படிச்சது தான். திருப்பூர் சொல்றாருல, மாலாள் மாலாய வாடியை தொடுத்து அரக்கரில் ஒரு மூவர் மாளாது பாதக புறத்ரேத்தவர் தூளாகவே முதல் சிரித்த வித்தகரம்பர். தெரிவை பாது இம்மை நலம் விரும்புவோர் சக்தியை வழிபடுவாங்க, பரத்தை விரும்புவோர் சிவபெருமானை வழிபடுவாங்க. இது பிரிங்கி முனிவரோட கதை தெரியும். அதுதான் இந்த பாடலில் குருநாதர் சொல்றார். தெரிவை பாதியார் இமயவல்லி இடபாகம் பெற்ற வரலாறு. தன்னையே நீக்கி தன்னை நீக்கியே சூழ்வுறும் தவமுடை பிரிங்கி உண்ணி நாடிய மறைகளின் முடிவினை உணரா என்னை ஆளுடையாரிடம் சேர்வென்று யம கன்னி பூசனை செய்த கேதார முன்கண்டான்கிறார் கந்தபுராணத்தில். அதனால் அதாவது அம்மை வருந்தி நான் இடப்பாகம் பெறுவேன்னு சொல்லி கேதாரம் திருத்தலம் சென்று தவம் புரிந்து இடப்பாகத்தை பெற்றார். அதுதான் சொல்றார் இமவல்லி இடப்பாகம் பெற்ற வரலாறு ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். அடுத்தது திருவையாறுரை தேவி. திருவையாறு சோழ நாட்டு வடக காவிரி வடகரை திருத்தலம். திருவையாற்று மையப்பகுதியில் இந்த திருக்கோயில் இருக்குது. க தஞ்சாவூர் வந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் திருவையாறு இருக்குது. தஞ்சாவூர் வந்து திருவையாறு செல்ல இன்றைக்கி பேருந்து வசதியெல்லாம் வந்துருச்சு. இறைவர் வந்து பஞ்சநதீஸ்வரர், ஐயாற்றீஸ்வரர், செம்பொன் சோதீஸ்வரர். இறைவியாரோட பேர் வந்து அலம்பர அறம் வளர்த்த நாயகி, தர்ம சம்வர்தினி. தலம் வந்து வில்வம், தீர்த்தம் வந்து சூரிய புட்கரணி காவிரி. தேவார மும்மூர்த்தியை வழிபட்டு திருப்பதிகள் அருளப்பட்ட அற்புதமான திருத்தலம். காவிரி கரையில் காசிக்கு சமமாக கருதப்படும் ஆறு சிவத்தலங்கள் திருவையாறும் ஒன்று. மற்ற அஞ்சு என்ன? திருவெண்காடு, சாயாவனம், மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவாஞ்சியம். ஏழு நிலையோட ராஜகோபுரம், அஞ்சு பிராகணம் உள்ள பெரிய கோயில் இது. மூர்த்தி, தலம், திருத்தம் ஆகிய முச்சிறப்பும் உடைய திருத்தலம். முதல் திருச்சுற்று என்றுள்ள தட்சிணாமூர்த்தம் வந்து மிகச் சிறப்புடையது. இரண்டாம் சுற்றுல சோமாஸ்கந்தருக்கு தனி ஆலயம். அருகிலுள்ள ஜபேஸ்வர மண்டலத்தில் பஞ்சபூதங்களினால் பஞ்சபூத லிங்கங்களும் சப்தமாதர்களும் ஆதி விநாயகரும் நவகிரகங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த சுற்றெல்லாம் விநாயகர், சுப்பிரமணியர், சோமாஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, நடராஜர் ஆகிய திருவுருவங்கள் பிரதிஷ்டப்பட்டிருக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. மூன்றாம் திருச்சுற்றில் கிழக்கிலும் தெற்கிலும் இரு கோபுரங்கள் இருக்கு. நான்காம் திருச்சுற்றில் சூரிய புஷ்கரணி திருத்தம் அப்பர் கைலாய காட்சி கண்ட வட கைலாயம் அமைந்திருக்கு. இந்த சுற்றின் நான்கு புறமும் கோபுரங்கள் இருக்குது. ஐந்தாம் திருச்சுற்றில் கிழக்கு நோக்கி ஐயாரப்பன் சந்நிதி, திரிபுர சுந்தரி சந்நிதி இருக்கிறது. சுவாமி சந்நிதி, அம்பாள் சந்நிதி தனித்தனியாக ராஜகோபுரங்கள் இருக்குது. இறைவன் சந்நிதி கருவறை விமானத்தின் பின்புற கோஷ்டத்தில் அமைந்துள்ள அர்த்தநாரீஸ்வரர் சிற்பம் சற்று மாறுபட்டது. வழக்கமாக இந்த அர்த்தநாரீஸ்வரர் சிற்பங்களில் சிவபெருமான் வலப்புறமும் உமையம்மை இடப்புறமும் தான் காணப்படுவாங்க. ஆனால் இங்கு சிவபெருமான் இடப்புறமும் வலப்புறமும் உமையம்மை இருக்கிறதையும் காணலாம். இறைவன் கருவறை சுற்றி வர முடியாது. இறைவனின் கருவறையில் விரிசடை படர்ந்திருப்பதனால அதை சென்று மிதிக்கக்கூடாதுங்கிறனால கருவறை சுற்றி வரக்கூடாதுன்னு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் உள்ள வடகைலாயம், தென்கைலாயம் இரு சந்நிதிகள் முக்கியமானவை. இந்த கோயிலோட மூன்றாம் திருச்சுற்றின் வடபுறம் ஓலோக மாதி மாதேவீச்சுரம் அப்படிங்கிற கற்கோள் இருக்கு. இதுக்கு பேர் வடகைலாயம். இது வடகைலாயம் சொல்கிறாங்க. அப்பர் கைலாய காட்சி கண்ட வடகைலாயம் முதல் ராஜராஜ சோழருடைய பட்டத்தரசி உலகமகாதேவியால் எழுப்பப்பட்டது. தென்புறம் தென் கைலாயம் எனப்படும் கற்கோயில் இருக்கு. இது முதலாம் ராஜேந்திர சோழன் மனைவிகளில் ஒருவரான பஞ்சவன் மாதேவியால் பழுது பார்க்கப்பட்டு திருப்பணி செய்யப்பட்டதாம். சந்நிதி முன்னுள்ள சொக்கட்டான் மண்டபம், கீழே கோபுரத்திற்கு அருகுள்ள நூற்றுக்கால மண்டபம் ஆகியவை கட்டட சிற்பக்கலைக்கு சிறப்பு சிறப்புமிக்கவை. இறைவனுக்கு இறைவிக்கும் கிழக்கு நோக்கியவாறு உள்ள சந்நிதிகளை கொண்டு தனித்தனி கோயில்கள் இருக்கு. மூலவர் ஐயாரப்பர் சுயம்புலிங்கம். இந்த லிங்கம் பிருத்திவிலிங்கம் ஆகையால் அபிஷேகம் செய்ய மாட்டாங்க. ஆவுடையார் லிங்க மேல் மட்டும் அபிஷேகம் செய்வாங்க. லிங்க திருமேனிக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படும். திருவாரூர் ஆலய மூலவர் வன்மீகநாதரும் ஒரு பிருத்திவிலிங்கம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இறைவி தர்ம சம்வர்த்தினி வந்து காஞ்சி காமாட்சியை போன்று இறைவனிடம் இரு நாழி நெல் பெற்று முப்பத்தி ரெண்டு அறங்களையும் வளர்த்தவள். அதனால அறமளத்து நாயின் பேர் கொண்டு விளங்குகிறார். இறைவி இட இடக்கரம் வந்து இடுப்பில் ஊன்றுள்ளபடியும் மேல் இரு கரங்களை சங்கு சக்கரம் போன்றவையோடு காணப்படுவதால் இந்த தலத்தில் அம்பிகை மகாவிஷ்ணு கோலத்தில் தோற்றமளிப்பார். இந்த திருத்தலத்தை முருகப்பெருமான் வில், வேல், அம்பு ஆகிய படைக்கலங்களோடு வில்லேந்திய வேலவனாக தனுசு சுப்பிரமணியம் அப்படிங்கிற பெயரோடு விளங்குகிறார். இவர் ஒரு துருமமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு நின்ற திருக்கோலத்தில் பின்புறம் மயில் விளங்க காட்சி தர்றார். மயிலின் முகம் தெற்கு நோக்கி இருக்கு. அருகில் இருபுறமும் தேவியர் எழுந்தருளி இருக்காங்க. இங்கு தட்சிணாமூர்த்தி ஸ்ரீ ஹரி குரு சிவயோக தட்சிணாமூர்த்தி அழைக்கப்படுறார். இவருடைய வலது கரத்தில் கபாலம், அபயமுத்திரை, இடது கரங்களில் சூலம், வேதச்சுவடிகள் தாங்கியும் காட்சி தர்றார். மகாவிஷ்ணுவுக்கு குருவாக இருந்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வேதங்களை உபதேசித்த ஒப்பற்ற திருத்தலம் திருவையாறு. திருவீழிமிழலையில் கண் மலரிட்டு அர்ச்சனை செய்து ஸ்ரீசக்கரத்தை பெற்ற திருமால் வேதங்களின் பெருமைகளை உணர்ந்து இந்த தலத்துக்கு வந்து ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியிடம் உபதேசம் பெற்றார்னு தலப்பு தலபுராணம் சொல்லுது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தியின் பாதத்தின் கீழே கூர்மம் ஆமையின் உருவம் அமைந்திருப்பது ஒரு சிறப்பம்சம். குருஸ்தலம் என்று போற்றப்படுகின்ற கோயிலில் தான் மாதந்தோறும் உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் குரு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் அபிஷேகம் நடக்க நடைபெறுது. இதில் கலந்து கொண்டு அபிஷேகம் செய்து தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்று வழிபட்டால் சில சகல தோஷமும் நீங்கி மகிழ்ச்சி நிலைக்கும் என்பது பக்தரோட நம்பிக்கை.
இது மாதிரி நிறைய அற்புதங்கள் இருந்தால் இந்த கோயில். சுந்தரர் சேரமான் பெருமாள் நாயனார் திருவையாறு வரும்போது காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருந்தான். கலங்கி அந்த கரையில் நின்ற சுந்தரர் பதிகம்பாடு இந்த கரையில் இருந்த விநாயகர் ஓலம் ஓலம் குரல் கொடுத்து காவிரி வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்தி அவரை அழைத்து வந்தனால இங்குள்ள விநாயகருக்கு ஓலமிட்ட விநாயகர்னு பேர். மூன்றாம் பிரகாரத்தில் தென்மேற்கு முறையில் நின்று வடநோக்கி ஐயாரா அப்படின்னு அழைச்சா ஏழு முறை அது எதிரொலிக்கும். திருவையாறு செல்பவர்கள் இதை அனுபவிக்கலாம். ஐயாரான்னு அழைச்சா ஏழு தடவை அது வந்து எதிரொலிக்கும். அடுத்தது இங்கே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்பருடைய கைலாய காட்சி. இது தெரிஞ்ச கதை தான். இந்த வரலாற்றை உணர்த்தும் வகையில் ஆலயத்தின் வெளிச்சுற்றில் உள்ள வடகைலாயம் தென்கைலாயம் ஆகிய இரண்டும் காண வேண்டிய முக்கியமான அம்சங்கள். வள்ளல் பெருமான் தாம் பாடிய விண்ணப்ப கல்வன் போல பண்புகன்ற வெய்யாற்றில் நின்றவரை மெய்யாற்றில் ஏற்று திரு ஐயாற்றின் மேவிய நாதரவேன்னு போட்டிருக்கார். இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துனா, முருகா மாதர் மயிலில் அழுந்தாமல் மெய்யாடியோடு கூடி தேவரீர் வழிபட்டு வீடு பெற்று பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடலை பழனி ஆண்டவன் திருவடியிலும் திருவையாறு உரை பெருமாள் திருவும் சமர்ப்பித்து அவர்களுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சம் சம் முருகாஜன்.